கோவளத்தில் இயங்கி வரும் ஏரோ டான் helicopter சுற்றுலா நிறுவனம் மற்றும் திருப்போரூர் தொகுதி விசிக எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி இடையேயான மோதல் தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் மாமல்லபுரம் இடையே சுற்றுலா பயணிகளுக்காக ஒரு நபருக்கு 6000 ரூபாய் கட்டணத்தில் helicopter சேவையை ஏரோ டான் சாப்பர் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தொடங்கியது. இதனையடுத்து திருப்போரூர் தொகுதி எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி இந்த நிறுவனம் முறையான விமான செயல்பாட்டு அனுமதி பெறவில்லை என்றும் பாதுகாப்பற்ற முறையில் இயக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். இதன் விளைவாக கடந்த ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி மாவட்ட நிர்வாகம் இந்த சேவையை நிறுத்தி சீல் வைத்தது. இந்நிலையில் கடந்த வாரம் பொங்கல் விடுமுறையொட்டி helicopter சுற்றுப்பயணம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் திருப்போரூர் தொகுதி விசிக எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் இந்த நிறுவனத்தின் சிஇஓ நிஷா சபாநாயகர் அப்பாவுவிடம் புகார் அளித்தார். அதன் எதிரொலியாக ஏரோடான் நிறுவனத்திடம் helicopter சவாரி செய்ய எந்தவித சட்டப்பூர்வமான ஆவணம் இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து எஸ்.எஸ். பாலாஜி அரசு தரப்பிலிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தனது கருத்தை தெரிவித்தார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ஏரோடான் ஹெலி ஸ்டேஷன் நிர்வாக இயக்குநர் செல்வகுமார் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மற்றும் மத்திய அரசிடமிருந்து முறையான அனைத்து அனுமதிகளும் பெற்று இந்த ஆண்டு helicopter சுற்றுலா சவாரி தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். தற்போதும் தங்களை நிர்வாகம் செய்ய விடாமல் தனக்கு சேர வேண்டியதை கொடுத்து விடுங்கள் என தொலைபேசி மூலம் எஸ்.எஸ். பாலாஜி தொடர்ந்து தொல்லை அளித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
27ஆம் தேதி அன்னைக்கு நான் பார்த்தேன். நான் 25 வருஷம் 27ஆம் தேதி அன்னைக்கு நான் நேரில் போய் மீட் பண்ணேன் நான் அவரை. அதோட ஃபோட்டோ இது, சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப இவர் மதிப்பு வச்சிருக்கோம் நாங்கள். இவர் நல்லபடியாக நீங்கள் பண்ணுங்க தம்பி, இனிமேல் வந்து பாலாஜியால தொல்லை வராதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல இருந்து எல்லா பர்மிஷன் எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் முறைப்படி இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஆரம்பித்தோம். இப்பயும் இந்த வருஷம் தொல்லை பண்ணுறாரு. இந்த மாதிரி அரசியல் தொடர்பு இருக்குன்னு பொய் சொல்றாரு. பொய் சொல்றதே பொழப்ப வச்சுட்டு போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டில் தான் இனிமேல் நாங்கள் போய் நீதிமன்றம் தான் நாடுறோம். நாங்கள் நீதிமன்றம் தான் இனிமேல் பதில் சொல்லணும்.
இப்போ சபாநாயகர்கிட்ட நீங்க புகார் அளிச்சிருக்கீங்க. இப்போ இது குறித்து சபாநாயகர் உங்ககிட்ட என்ன தெரிவிச்சாரு?
சபாநாயகர் இதை நான் விசாரிச்சு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன், நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவங்க இப்போ அந்த சட்டசபை வேலையில இருக்கிறாங்க. அவர்கிட்ட நல்ல பதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.